பலமான மாநில கட்சிகளோட கூட்டணி வச்சு குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கிறத வழக்கமாக வச்சிருக்கு பிஜேபி. ஆனா தமிழ்நாட்டில் ஒருபடி மேலே போய் அதிமுகவை தனதாக்கிக்க காய் நகர்த்தது பிஜேபி. ஆனா நடந்தது என்னன்னு அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அதிமுகவுடைய 5-6 தலைவர்கள் இதுக்கு தயாராகிட்ட நிலையில எடப்பாடிக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கிறதா தெரியுது. அதனாலதான் அமித்ஷா முதலமைச்சர் வேட்பாளர் பெயர்ல பிஜேபி தொண்டர்கள் வேணா சங்கி மங்கியா இருக்கலாம், அதிமுக தொண்டர்கள் அப்படி இல்லை, கொஞ்சம் சுயமரியாதையும் பகுத்தறிவும் கொண்டவங்க. அது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் தயங்குறாரு. ஆர்எஸ்எஸ்க்கு இனி தமிழ்நாட்டில் மேஜர் பிளேயரா அதிமுக தான் இருக்கும். என்னதான் பிஜேபியோட அமைச்சிருக்கிறது தேர்தலுக்கான கூட்டணி தான், கொள்கை கூட்டணியெல்லாம் இல்லை அப்படின்னு எடப்பாடி கே பழனிசாமி சொன்னாலும் கூட்டணியோட ஓனர் அமித்ஷா கோ அப்படியெல்லாம் சொல்லலை. அதுக்கு மாறா அதிமுகவுடைய அடிப்படையான அண்ணா பெரியாருக்கு எதிரான மேடையிலேயே அதிமுக தலைவர்களை மூடிக்கிட்டு உட்கார வைக்குது பிஜேபி. உச்சபட்சமா ஆர்எஸ்எஸ் மேடையிலேயே அதிமுக தலைவர்களை ஏற்றி அழகு பார்க்குது பிஜேபி. அப்படின்னா அதிமுக என்ன பிஜேபிக்கு அடிமையா அப்படின்னு நீங்க கேட்டா அதுக்கும் மேலே அதிமுக தலைவர்கள் இவ்வளோ பெரிய துரோகத்தை அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செஞ்சிருக்க கூடாது. இந்த பழியை எடப்பாடி கே பழனிசாமி மேலே மட்டும் தூக்கி போட நான் விரும்பல. கடந்த ஆட்சி காலத்தில் எக்கச்சக்கமாக கொள்ளையடிச்ச அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் தான் காரணம். கூட்டணி வச்சது குத்தமா, அதுக்கு இவ்வளோ பெரிய பழியா அப்படின்னு பிஜேபிக்காரங்க கேட்கறது எனக்கு கேட்குது. ஆனால் நடந்தது என்னன்னு அதிமுக தொண்டர்களுக்கு நல்லாவே தெரியும். கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி தேர்தல் வரைக்கும் கூட்டணியை அதிமுக தான் அறிவிக்கும். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு அதிமுக கூட்டணியில வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. புதுசாக ஒரு ஓனர் வந்து கூட்டணியை அறிவிக்கிறாரு. அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் முக்கிய தலைவர்களெல்லாம் அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அறிவிச்சவர் கூட்டணியை மட்டும் அறிவிக்கல, கூட்டணி ஆட்சி அமைன்னு அறிவிச்சார். ஆட்சியில் என்ன பங்கு இருக்கும் பிஜேபிக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டபோது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஓனர் இந்திய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா சொன்னார். பலமான மாநில கட்சிகளோட கூட்டணி வச்சு குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியோடைய வழக்கமே. ஆனால் தமிழ்நாட்டில் அதுக்கும் ஒரு படி மேலே போய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே தனதாக்கிக்க முயற்சி செய்து பிஜேபி. இவ்வளவு நேரமா பிஜேபி பிஜேபின்னு சொல்றோமே, அது பிஜேபி இல்லைங்க, பின்னாடி இருக்கிற ஆர்எஸ்எஸ். ஆடிட்டர் குருமூர்த்தி பிஜேபிக்காரர் இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் காரர். ஆர்எஸ்எஸ் ஒன்றிய அரசாங்கத்தோட அதிகாரத்தை வச்சு அதிமுகவை மிரட்டி தனக்கு சபார்டினேட் ஃபோர்ஸா கையாளுறதுக்கு துவங்கி இருக்கு. இனி முடிவுகளை ஆர்எஸ்எஸ் தான் எடுக்கும், உத்தரவுகளை இந்திய பிஜேபி கொடுக்கும், அதை தமிழ்நாடு பாஜகவும் அஇஅதிமுகவும் செயல்படுத்தும்.
ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நிலையான கொள்கை இருக்கு. அது அகண்ட பாரதம் அமைச்சு அதுல மனு தர்ம ஆட்சி நடத்துறது. அதுக்கான செயல் திட்டங்களான ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே கல்விக் கொள்கை, மத சிறுபான்மைகளோட உரிமைகளை உடைமைகளை பறிக்கிறது, இடஒதுக்கீடு சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிறது, சனாதன தர்மத்தின்படி சூத்திரர்களாகவும் பஞ்சமர்களாகவும் கருதப்படுறவங்களுக்கு உயர்கல்வியையும் அதிகார வேலை வாய்ப்புகளையும் கிடைக்காம செய்யறது போன்றவற்றை பிஜேபி அமல்படுத்திக்கிட்டு இருக்கு. பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு உண்டுன்னு சொல்ற சனாதனத்துக்கு எதிரான பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வே இல்லைன்னு முழங்கக்கூடிய திராவிடத்தையும் திராவிட கொள்கையை மிக தீவிரமாக செயல்படுத்தின அண்ணாவையும் தன் கட்சியின் பெயரில் வச்சிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி பிஜேபியின் செயல் திட்டத்தை செயல்படுத்தும். அதிமுகவுடைய 5-6 தலைவர்கள் இதுக்கு தயாராயிட்ட நிலையில எடப்பாடிக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கிறதா தெரியுது. அதனாலதான் அமித்ஷா முதலமைச்சர் வேட்பாளர் பெயரா எடப்பாடி பேரை சொல்லலை. அமித்ஷா சொல்லலைன்னா என்ன, அதான் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரே அப்படின்னு சிலர் உள்ளுக்குள்ள முணுமுணுக்கிறது கூட எனக்கு கேட்குது. அதிமுக கூட்டணியே கிடையாதுன்னு சொன்ன அண்ணாமலையை ஓரமாக உட்கார வச்சுட்டு இப்போ நயினாரை இறக்கியிருக்காங்க அதிமுக கூட்டணிக்காக. பிறகு நயினாரை ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. முடிவு ஆர்எஸ்எஸ் தாங்க எடுக்கும். நான் முன்னாடியே சொன்னேன்ல. அமித்ஷான் கோவால் எடப்பாடி பழனிசாமி தோற்கடிக்கப்படலாம். இல்லை கட்சிக்கு மட்டும் பொதுச் செயலாளராக கொஞ்ச நாள் இருக்க வச்சு பின்னால் அரசியல்லேருந்தே ஓய்வே பெறலாம். பிஜேபி தொண்டர்கள் வேணா சங்கி மங்கியா இருக்கலாங்க. ஆனால் அதிமுக தொண்டர்கள் அப்படி இல்லை. கொஞ்சம் பகுத்தறிவும் சுயமரியாதையும் உண்டு அவங்களுக்கு. அது எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் தயங்குறாரு. தயங்குறாரே தவிர பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் அதிமுகவையே அழிக்கிற அளவுக்கு கொடுமையான முடிவுக்கு உடன்பட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் எடப்பாடி கே பழனிசாமி எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சிலர் நினைக்கிறீங்கன்னா, அவர் கூட்டணி அமித்ஷா அறிவிச்ச அடுத்தடுத்த நாட்களில் கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லை, ஆட்சியில் பங்கெல்லாம் கிடையாது, தேர்தலுக்காக கூட்டணி அமைச்சிருக்கோம், கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறும், வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி கே பழனிசாமி சொன்னார். முதலமைச்சர் வேட்பாளரை பற்றி கேட்டபோது இந்தியாவுக்கு மோடி மாதிரி தமிழ்நாட்டுக்கு நான் என் பேர் அமித்ஷாவே சொன்னாரே, நீங்கள் அதை கேட்கலையான்னு பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொன்னார். ஆனால் இப்போ அமித்ஷாவே அவர் பேரை சொல்லலை. எடப்பாடி கே பழனிசாமி நேர்மையாகவும் உண்மையாகவும் பேசுகிறவரும் இல்லை, பேசின வார்த்தைக்கு நிற்கிறவரும் இல்லை. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கு, அதுக்குள்ள கூட்டணி பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்ன எடப்பாடி அடுத்த மாசமே கையை கட்டிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு கூட்டணி அறிவிக்கிற மேடையில் உட்காந்துருந்தார். டெல்லிக்கு போன எடப்பாடி கூட்டணி பற்றியெல்லாம் பேசல, தமிழ்நாட்டின் நலன் பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். கொஞ்ச நாளையில அமித்ஷாவே எடப்பாடியை அம்பலப்படுத்தினார். எடப்பாடி கே பழனிசாமியோட பேச்சை நம்பி அதிமுக தான் தனிச்சு ஆட்சி அமைக்கும்னு ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சா ஆர்எஸ்எஸ் தான் ஆபத்தான ஆட்சி நடத்தும்னு அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அமித்ஷாவின் கனவை அதிமுக தொண்டர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள்னு சொல்லி விடைபெற நன்றி, வணக்கம்.